ஒரு காட்டுக்குள்ள முரளி காக்கா நீலிமா காக்கான்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற கொஞ்சோண்டு நிலத்துல வாட்டர்மெலன் விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு அதை வித்து அதுல வர பணத்துல குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தர்பூசணி தோட்டத்துக்கிட்ட பழங்க எல்லாம் நல்லாவே காய்ச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம பத்திரமா இருக்கணும் மாமா. சரி நீலிமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் நானு வேண்டான்னு சொல்லுவேனா? இதுக்கப்புறம் நீனு வீட்டுல ரொம்ப தைரியமா தான் இருக்கணும். ஓஹோ, நான் வீட்ல தைரியமா இருந்தா நீங்க இங்க வந்து இதையெல்லாம் காவல் காத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஆமா நீலிமா, அப்பதானே பழங்களும் கிடைக்கும், நம்ம காசு கூட சம்பாதிக்கலாம். ஐயோ மாமா, நைட்டு கூட நான் கூட உங்க கூட வரேன். நீங்க காவலு காத்துக்கிட்டு இருங்க, நான் இங்கே படுத்து தூங்குறேன். உங்களை பாக்கலன்னா எனக்கு தூக்கம் வருமா சொல்லுங்க? அப்படி சொன்ன உடனே முரளி காக்கா சின்னதா சிரிச்சு, கள்ளி, உன்னோட பாசத்துக்கு முன்னாடி யாராச்சும் நிக்க முடியுமா? சரி நீலிமா, உன்னோட சந்தோஷத்தை உன்னோட ஆசைய நான் எதுக்கு வேண்டான்னு சொல்ல? இன்னைக்கு நைட்டுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் இங்கே தூங்கலாம். காக்கா தம்பதிங்க இப்படி சந்தோஷமா அன்போட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல இருக்கிற மரத்து மேல கோவமா இருக்கிற பல்லவி புறா கிட்ட வாசகி கொக்கு வந்துச்சு. இப்ப நீ கோவமா இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் பல்லவி? நான் சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்ச முரளிய அந்த நீலிமா சொந்தமாக்கிக்கிட்டா. அத பாக்கும்போது எனக்கு கோவம் வராம அன்பு வருமா? உனக்கு கோவம் வந்தாலும் அன்பு வந்தாலும் இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது பல்லவி. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா தர்பூசணி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இருக்கும்போது அது நடக்காது. அவங்கள சந்தோஷமா நான் இருக்க விட மாட்டேன். அதுக்கு எனக்கு உன்னோட, ஸ்வேதாவோட, சுரேஷோட துணை வேணும். நான் உனக்கு துணையாதான் இருப்பேன் பல்லவி. ஆனா ஸ்வேதா குருவி, சுரேஷ் கழுகு தெரியலையே. அவங்களோட சந்தோஷத்தை கெடுக்க என்ன செய்ய போறே? அவங்களுக்கு கல்யாணமாயி 3 வருஷம் ஆனாலும் இன்னும் அவங்களுக்கு குழந்தை பொறக்கல. அப்போ நீலிமா மலடி தானே? இப்படி பல்லவி புறா சொல்லும் போது வாசகி புறாவுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. ஏதோ சொல்லணும்னு நினைக்கும் போது ஸ்வேதா குருவி அங்கிக்கு வந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? இப்படி கேட்டுட்டு எட்டி பாக்கும்போது பக்கத்துல தர்பூசணி தோட்டம். அந்த தோட்டத்துல காக்கா தம்பதிங்களை பாத்துச்சு. ஓஹோ, தர்பூசணி பழத்தை எப்படி திருடலான்னு பாக்குறீங்களா? ஏ ஸ்வேதா, அந்த காக்கா தம்பதிங்களை பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏண்டி ஸ்வேதா, அந்த காக்கா தம்பதிங்களை பாக்கும்போது உனக்கு என்ன தோணுது? இப்ப நான் என்னோட அபிப்பிராயத்தை சொல்லுவேன், என்னோட மனசுல இருக்கிறது சொல்லுவேன். ஆனா அது உனக்கு பிடிக்காது, அத உன்னால ஃபேஸ் பண்ண முடியாது. இப்போ என்னோட மனசுல பட்டத சொல்லிட்டா பல்லவி?
அவளோட சந்தோஷத்துக்காக சொல்லு. அதெல்லாம் முடியாது பல்லவி. நம்ம முன்னாடி இருக்கிறவங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. நம்ம கூட இருக்கிறவங்கள ஏமாத்துற மாதிரி. எனக்காக உன்னோட மனச நீ மாத்திக்கணும். உனக்கு என்ன தோணுதோ அத சொல்லு. அதுக்காக என்னோட சந்தோஷத்துக்காக வாசகி சொன்ன மாதிரி மட்டும் சொல்லாத. இப்ப சொன்னியே இதுதான் சரி பல்லவி. அவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. ஸ்வேதா குருவி சொன்ன உடனே பல்லவி புறா முகத்தை திருப்பிக்கிச்சு. அத பார்த்து, பாத்தியா, நான் இப்படி சொன்ன உடனே நீ மூஞ்ச திருப்பிக்கிட்டு கஷ்டப்படுற. நான் மூஞ்சி திருப்பிக்கிட்டு கஷ்டப்படுறது நீ சொன்ன வார்த்தைனால இல்ல ஸ்வேதா. அப்புறம் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி பல்லவி புறா முரளி காக்காவ காதலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கல்யாணம் செஞ்சுக்கணும்னு பார்த்தாங்க. அதுக்காக அவங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் முரளி காக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்துச்சு. அப்படியா? அப்புறம் எதுக்கு செஞ்சுக்கல? முரளி காக்கா ஒரு நாள் பல்லவி புறா கிட்ட வந்து, உன்னோட கலர் வேற என்னோட கலர் வேற, இந்த காதல் கல்யாணம் நமக்கு செட் ஆவாது அப்படின்னு சொல்லி தனக்கு ஏத்த நீலிமாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போ நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படி சொல்லி ஸ்வேதா குருவி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. பல்லவி புறாவுக்கு வாசகி கொக்குக்கு ஸ்வேதா குருவியோட வார்த்தைங்களை கேட்டு அது தனக்கு உதவாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி நாட்கள் போச்சு. காக்கா தம்பதிங்க நைட்டுல காவலுக்கு இருந்து பகல்ல பழங்களை வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பல்லவி புறா வாசகி கொக்கு சேர்ந்து நீலிமா காக்காவை மிரட்டிக்கிட்டு அதோட பின்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. நீ என்னோட முராரி காக்கா வாழ்க்கையில இருந்து வெளியே வந்தா நீ உயிரோட இருப்ப, அத நீயே முடிவு பண்ணு அப்படி சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. நீலிமா காக்கா முரளி காக்கா கிட்ட இருந்து பிரிஞ்சு போகலன்னு பல்லவி புறாவும் வாசகி கொக்கும் அதே ஊர்ல இருக்கிற சுரேஷ் கழுகு ரவுடி கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. பல்லவி, நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சா எனக்கு என்ன லாபம்? இந்த காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் உந்துதான். நான் எதான சொல்லி உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன், நீ அதை கொன்னு தின்னுடு. அப்படி சொன்ன உடனே சுரேஷ் கழுகுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. ஒரு நாள் ஒத்தையில வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீலிமா கிட்ட சுரேஷ் கழுகு வந்துச்சு. அப்போ நீலிமா பயத்துல அங்கிருந்து போகும்போது சுரேஷ் கழுகு நீலிமா கிட்ட சண்டை போட்டு அத கொன்னு தின்னுடுச்சு. நீலிமா செத்துட்டதுனால முரளி காக்கா கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லா சடங்க செஞ்சு முடிச்சிச்சு. அப்பல இருந்து வீட்டை விட்டு வெளிய வராம நீலிமாவை நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஸ்வேதா குருவி தர்பூசணி பழத்தை பார்த்து, ஐயோ தர்பூசணி பழங்க எல்லாம் நாசமா போயிருக்கு, நான் இதெல்லாம் வித்து முரளி காக்காவுக்கு ஒத்தாசையா இருக்கேன் அப்படி சொல்லி பழங்களை ஒரு தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு பழங்களை வித்து பணம் சம்பாதிச்சுச்சு. அதுல வந்த பணத்தை முரளி காக்காவுக்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஸ்வேதா, தர்பூசணி பழம் நாசமா போகுதுன்னு அதை வித்தது நீ. இந்த பணத்தை நீயே எடுத்துக்கோ, அது எனக்கு வேண்டாம். அத வித்ததுக்கு சம்பளமா கொஞ்சம் பணத்தை நான் எடுத்துக்கிட்டேன் முரளி. இவ்வளவு பணம் எனக்கு எதுக்கு? நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும். எந்த விஷயத்த பத்தி? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பல்லவி புறா வாசகி கொக்கு அங்க வந்து முரளி காக்கா ஸ்வேதா குருவி பேசுறத கேட்டாங்க. உன்னோட ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி. என்ன பேசுற ஸ்வேதா? ஆமா முராரி, பல்லவி உன்ன ரொம்ப காதலிக்கிறா, நீ அவளை கல்யாணம் செஞ்சுக்கோ அப்படி சொன்ன உடனே பல்லவி புறா அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டுச்சு. என்னோட நீலிமாவை கொன்னது கூட அவதா ஸ்வேதா. அப்படி முரளி காக்கா சொன்ன உடனே பல்லவி புறா வாசகி கொக்கு அங்கிருந்து போயிட்டாங்க. ஸ்வேதா குருவி அதிர்ச்சியாயி, என்ன சொல்ற முரளி? ஸ்வேதா, ஆமா ஸ்வேதா, சுரேஷ் கழுகு ஒரு நாள் என்கிட்ட வந்து நீ என்னோட சொந்தம்னு சொல்லி நடந்த விஷயத்த என்கிட்ட சொல்லிச்சு. அப்போ எனக்கு பல்லவி மேல கோவம் வந்துச்சு. என்னோட நீலிமா திரும்பி வரமாட்டான்னு எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நாள் நீ இப்படியே தனியா இருப்ப? என்னோட சாவு வர வரைக்கும். அப்படின்னா அது வரைக்கும் நீ அந்த பழங்களை வித்துக்கிட்டு நடமாடிக்கிட்டே இரு. பழங்களை நீதான் விக்கிறிய ஸ்வேதா. இப்ப நானு அந்த வயலுக்கிட்ட வந்து என்ன பண்ண போறேன்? வீட்டுக்குள்ளேயே இருந்தா உனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம இன்னும் வாழ வேண்டிய வயசுல இருக்கோம். ஸ்வேதா, என்னோட தோட்டத்தை பத்தி என்ன பத்தி நீ தான் கவலைப்படுற. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? இப்படி முரளி காக்கா கேட்ட உடனே ஸ்வேதா குருவிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம, என்னோட ரெண்டாவது பொண்டாட்டியா நீ எதுக்கு ஆகக்கூடாது? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. இப்படி ஸ்வேதா குருவி பழங்களை வித்து வித்து அந்த காசை முரளி காக்காவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. முரளி காக்கா கூட ஸ்வேதா குருவிக்காக வயலுக்கு வந்து தர்பூசணி தோட்டத்தை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி பழங்களை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
அதோட வீட்டுல ஒரு ஓரமா ஏற்பாடு செஞ்சுக்கிட்ட சின்ன சமையல் கட்டுல வீணா காக்கா அஞ்சரை பெட்டி டப்பாவை சந்தோஷமா திறந்து பார்த்துச்சு. ஆனா அந்த டப்பால பணத்தை காணோம். அவ்வளவுதான், சந்தோஷம் எல்லாம் பறந்து போய் சோகமாகிடுச்சு வீணா காக்கா. என்ன இது, டப்பா மொத்தமும் இப்படி காலியா இருக்கு, ஒரு பைசா கூட இதுல இல்ல. இப்படி இருந்தா இப்ப நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைய நான் எப்படி தீர்த்துப்பேன்? ஆசையை தீர்த்துக்கலனா மனசு சும்மா இருக்காது. மனசு நல்லா இல்லைன்னா மைண்டு வேலை செய்யாது. ஐயோ கடவுளே, நான் ஐஸ்கிரீம் வாங்குறதுல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. என்ன செய்யறது? இப்ப இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு டப்பா வாங்க வச்சுட்டு வெளியே வந்துச்சு. அது உக்காந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு குமாரி கொக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ்வளவுதான், வீணா காக்கா முகத்துல மறுபடியும் சந்தோஷம் வந்துருச்சு. தாமதம் செய்யாம வீணா காக்கா குமாரி கொக்கு வீட்டுக்கு வந்துச்சு. நீயா சாப்பிடுறது பால் மாதிரி இருக்கிற ஐஸ்கிரீம, ஆனா உன் நிறம் என்னமோ சுத்த கருப்பு. எதுக்கு இங்க வந்த? எதுக்குக்கா நீங்க என்ன இப்படி கிண்டல் அடிக்கிறீங்க? ஆ, நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது உன்னை கிண்டல் அடிக்காம அப்புறம் வேற என்ன செய்யறது? ஐயோ அக்கா, உங்களுக்கு ஒரு கும்பிடு, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அப்படின்னா நீ வந்த வழி அதுதான். வந்த வழிதானே எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் போகும்போது போய்க்கிறேன். சரி, நீ இப்ப எதுக்கு வந்தேன்னு சொல்லு. இப்படி கேட்டாதான் நல்லா இருக்கு. சரி, இப்ப நான் வந்த காரியத்தை சொல்றேன். அது என்னன்னு சீக்கிரமா சொல்லு, எனக்கு அடுப்பங்கரையில வேலை நிறைய இருக்கு. உங்க வேலை என்னன்னு எனக்கு தெரியாதா அக்கா? சரி சரி, நேரா விஷயத்துக்கு வா. அக்கா, இன்னைக்கு நான் இது வரைக்கும் ஐஸ்கிரீமே சாப்பிடல. ஆச்சரியமா இருக்கே, ஐஸ்கிரீம் பைத்தியம் பிடிச்சிருக்கிற நீ இவ்ளோ நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்கனா? அதை என்னால சுத்தமா நம்ப முடியல வீணா. நம்பிதான்க்கா நீ ஆகணும். என்ன பைத்தியம் பிடிச்சி என்ன இருக்கு? அந்த பைத்தியத்தை குறைச்சிக்கிறதுக்கு வேண்டிய பணம் என்கிட்ட இல்ல. அதுக்குதான் கொஞ்சம் பணம் நீ கடனா கொடுக்கா. ஓஹோ, நீ இப்போ இங்க கடன் வாங்கதான் வந்தியா வீணா? நீ என்ன நினைச்சாலும் ஏது நினைச்சாலும் எனக்கு பரவாயில்லக்கா. ஆனா எனக்கு கொஞ்சம் பணத்தை மட்டும் கடனா கொடு. இப்போதைக்கு எவ்வளவு தர முடியுமோ அதை கொடு. நான் அர்ஜென்ட்டா போய் ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு வரேன். இல்லனா எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் உன்னோட மண்டையை நான் சரி செய்வேனே தவிர, ஆனா உனக்கு பணம் மட்டும் தரமாட்டேன். பணம் இல்ல. பணம் இல்லைன்னு பொய் சொல்லாத, என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ. நீ முதல்ல என்னோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோ வீணா. இங்க பாரு, ஒரு அக்காவா நான் உனக்கு என்ன சொன்னாலும் அதுவும் நல்லதுக்கு தான். எப்பயோ ஒரு முறை அப்படின்னா பரவாயில்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சரின்னு சொல்லலாம். ஆனா இப்படி தினமும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னா அது நல்லது இல்ல. ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சுன்னா சொல்லு, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் காட்டுறேன். எதனா வேணும்னா சொல்லு, நான் அதை வாங்கி தரேன். ஆனா பணம் மட்டும் தரமாட்டேன்.
அப்படின்னு கொக்கு தீத்து சொன்ன உடனே காக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. நான் பணம் கேட்டதுக்கு நீ தரவே இல்லைல்ல, நீ கொடுக்கலனா வேற யாரும் எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த வீணா காக்காவுக்கு நிறைய ஃபேன்ஸ் கூட இருக்கிறாங்க, அவங்களே பணம் கொடுப்பாங்க. அப்போ நீ அங்க போவாம எதுக்கு நீ என்கிட்ட வந்த? அக்காவாச்சே, அதனால உன்கிட்ட முதல்ல கேட்கலான்னு இங்க வந்தேன். உனக்கெல்லாம் அவ்வளோ சீன்லாம் இல்ல, போ போ அப்படின்னு குமாரி கொக்கு சொன்ன உடனே வீணா காக்கா அங்கிருந்து கிளம்பி பறந்து போகும்போது பல்லவி புறா வீட்டை அது பார்த்துச்சு. தனக்குள்ள தானே, ஐயோ இதுக்கும் எனக்கும் சுத்தமா ஆகாது, இதுகிட்ட போய் நான் பணத்தை கேட்டேன்னா அப்புறம் என்னோட மானத்தை நானே குழியில தோண்டி புதைக்கிற மாதிரி. இந்த ஐஸ்கிரீமுக்காக இதோட காலை போய் நான் பிடிக்கணுமா? நெவர். ஆனா ஐஸ்கிரீம் சாப்பிட வேற வழியே இல்லையே அப்படின்னு வீணா காக்கா பொறுமையா பல்லவி புறா கிட்ட போச்சு. பல்லவி புறா பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துச்சு. அதனால வீணா காக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. வெள்ளையா இருக்கிறியேன்னு திமிரு உனக்கு, ஆனா என்னோட அவசரத்தினால நானே வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு மேலுக்கு மட்டும், என்ன உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தா நீ என்கிட்ட பேசக்கூட மாட்ற? நேத்து வந்த, இன்னைக்கு வந்த, நாளைக்கும் வருவ, என்ன விஷயம்னு சொல்லு. உன்னை பத்தி தெரியாதா? வேணும்னா காலை பிடிப்ப, இல்லனா கழுத்தை பிடிப்ப. உனக்கு தேவையில்லைனா அடுத்தவங்க கிட்ட அரை நிமிஷம் கூட நீ பேச மாட்ட. அப்படிப்பட்ட நீ வந்திருக்கனா கொஞ்சம் யோசிக்கணும்ல. ரொம்ப யோசிக்காத, இப்பவே உன்னோட மூளை பாதி குறைஞ்சு போயிடுச்சு. சரி, நமக்குள்ள இருக்கிற இந்த சண்டை எப்பவும் தான் இருக்கும். என்ன இருந்தாலும் நீ என்னோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நான் தான் நல்லா சொல்லியிருக்கிறேன்ல. என்ன விஷயத்துக்காக வந்தேன்னு சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. எனக்கு பணம் வேணும். அடுத்த மாசம் சம்பளம் வந்ததும் நான் அதை கொடுத்துட்றேன். பணமா? எதுக்கு? உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? உனக்கு தான் தெரியுமே என்னால ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு. என்கிட்ட இப்போ பணம் இல்ல, உன்கிட்ட இருந்தா கொஞ்சம் கொடு. இங்க பாருடி, இன்னும் உனக்கு கல்யாணம் கூட ஆகல. இப்படி தினமும் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு உன்னோட உடம்ப நீ கெடுத்துக்காத. எனக்கு ஒன்றும் இல்ல, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாதான் நல்லா இருப்பேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் காசு கொடு. தரமாட்டேன். நீ இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உடம்ப வீணாக்கிப்ப அப்படின்னா நான் ஒரு ரூபா கூட தரவே மாட்டேன் அப்படின்னு வீணா காக்கா எவ்வளோ கெஞ்சினாலும் பணம் தரவே இல்லை. வீணா காக்கா வருத்தப்பட்டுக்கிட்டே போகும்போது, என்ன இன்னைக்கு என்னோட டைம் இவ்வளோ மோசமா இருக்கு, தெரிஞ்சவங்களாச்சேன்னு நான் ஐஸ்கிரீம்காக போய் பணத்தை கேட்டேன், ஆனா கொடுக்கவே முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைய எப்படி நிறைவேத்திக்கிறது? அப்பா சிவையா, நீதான்ப்பா எப்படியாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்னு அது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல குருவி ஐஸ்கிரீம் ஷாப்பை பார்த்துச்சு. ஷாப்புக்கு ஹெல்ப்பர் வேணும் அப்படின்னு போர்டு கூட இருந்துச்சு. வீணா காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. யோசிக்காம உடனே குருவியோட ஐஸ்கிரீம் ஷாப் கடைக்கு போச்சு. அங்க தனியா உக்காந்துகிட்டு இருந்த ராணி குருவிய பார்த்து, மேடம், வெளியே இருக்கிற போர்டை பார்த்து வந்தேன். நான் இங்க ஹெல்ப்பரா சேர்றேன். இப்பவே வேலையில சேர்ந்துக்கோ, உனக்கு நல்ல சம்பளத்தை கொடுக்கறேன். ஒழுங்கா வேலை பார்க்கணும். ஐஸ்கிரீம் கேட்டு நம்ம ஷாப்புக்கு வரவங்களுக்கு வேண்டியதை எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணணும், சரியா? கண்டிப்பா மேடம். போ போ, வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் வீணா காக்கா ஐஸ்கிரீம் இருக்கிற பெரிய ஃப்ரிட்ஜு கிட்ட போய் க்ளீன் பண்ற மாதிரி நடிச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்ப நமக்கு ஐஸ்கிரீமை பத்தி கவலையே இல்ல. ஜாலியா இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டே அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பல்லவி புறா ஐஸ்கிரீம்காக குருவியோட ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வந்துச்சு. அங்க வீணா காக்காவை பார்த்துச்சு. நீ என்ன இங்க? ஓஹோ, யாருமே பணம் கொடுக்கலன்னு இந்த ஐஸ்கிரீம் ஷாப்புல நீ திருடுறதுக்காக வந்தியா? அப்படி கேட்டதும் காக்கா அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. அதோட மனசுல, ஐயோ, இது என்ன பத்தி மேடம் கிட்ட சொன்னா என்னோட வேலையே போயிடும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கெட்டு போயிடும். உடனே இதுக்கு வேண்டியதை கொடுத்து இதை இங்கிருந்து அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு தாமதம் ஆக்காம பல்லவி புறாக்கு 2 ஐஸ்கிரீமை கொடுத்து அனுப்பி வச்சிருச்சு. இப்படி நாட்களும் கடந்துச்சு. சம்மரும் வந்துருச்சு. குருவி ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. எப்ப பாரு ஏதோ ஒரு பறவை கடைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துகிட்டே இருந்துச்சு. காக்கா அவங்களுக்கும் கொடுத்துட்டு திருட்டுத்தனமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டும் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ராத்திரி நேரத்துல கூட திருட்டுத்தனமா வந்து அதுக்கு வேண்டிய ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அது போயிடும். ஒரு நாள் கணக்கு பாத்துக்கிட்டு இருந்த ராணி குருவிக்கு ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. அதனால ஒரு ராத்திரி வேளையில ஷாப்ல எப்படியும் சிசிடிவி கேமரா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாரோ இங்க வந்து திருடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாருக்கும் தெரியாம நான் இங்க கேமராவை ஃபிக்ஸ் பண்றேன், அப்புறம் திருட மாட்டிப்பான் அப்படின்னு சிசிய வச்சிருச்சு. இந்த விஷயம் தெரியாத வீணா காக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஐஸ்கிரீமை திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ராத்திரி வேலையில ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து ஐஸ்கிரீமை திருடிக்கிட்டும் போச்சு. இது எல்லாத்தையும் ராணி குருவி வீணா காக்கா கிட்ட போட்டு காட்டுச்சு. அத பார்த்த வீணா காக்கா இப்படி கெஞ்சிக்கிட்டே, என்ன மன்னிச்சிருங்க மேடம், ஐஸ்கிரீம் மேல இருக்கிற பைத்தியத்தினால இப்படி செஞ்சுட்டேன், என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க, இனிமே நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ராணி குருவி வீணா காக்காவோட மூக்குக்கு பிளாஸ்டர் போட்டு விட்டுச்சு. இலவசமாவே அத வேலையும் வாங்கிக்கிச்சு.